ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வைஷ்ணவ கோயிலில் நவகிரக சந்நிதி இருக்குமா? இருக்கு. அதாவது எத்தனை பேர் பார்த்தாங்களோ இல்லையோ தெரியாது. வைஷ்ணவ கோயில்களிலும் நவகிரக சந்நிதி இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக கட்டுற கோயிலெல்லாம் பார்த்தோம்னா நவகிரக சந்நிதி என்ன, பெருமாள் சந்நிதி, நவகிரக சந்நிதி, சிவன் சந்நிதி எல்லாமே கட்டுறாங்க இப்போல்லாம். இது பழங்காலத்தில் உள்ளது, அதை வச்சு தான் கேட்குறாங்க. பழங்காலத்தில் இப்போது அப்படி பார்க்கும்போது மதுரை பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கூடல் அழகர், அது என்னென்னா அது ஒரு புகழ் வாய்ந்த ஒரு திவ்ய தேசம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் அதுவும் ஒன்று. அதுக்கு ஏராளமான புகழ் உண்டு. அந்த திவ்ய தேசத்தை பற்றி நிறைய சொல்லி கொண்டு போகலாம். அந்த அளவுக்கு சிறப்பு அந்த கோயிலுக்கு உண்டு. பெருமாள் திருநாமம் கூ கூடல் அழகர், தாயார் திருநாமம் வந்து மதுரவல்லி. மிக அழகான ஒரு கோயில், நிறைய சொல்லலாம். திருப்பல்லாண்டு உருவானதே அந்த கோயில்தான். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு கோயிலில் அங்கு நவகிரக சந்நிதி இருக்கிறது. எத்தனை பேர் பார்த்தார்களோ தெரியாது. என்ன செய்கிறோம் என்றால், நாங்கள் போகிறோம், அவசரமாக போகிறாங்க நிறைய பக்தர்கள். அங்கே பஸ்ஸு வெயிட் பண்ணுறது இல்லை வேன் வெயிட் பண்ணுறது சொல்லி உடனே போகிறாங்க. அவசர அவசரமாக என்ன பண்ணுறாங்கன்னா நேராக அந்த பெருமாளை தான் பார்க்குறாங்க. ஒரு சுற்று சுற்றிட்டு வேகமாக வந்துடுறாங்க. ஆனால் அந்த பெருமாள் எப்படி இருக்கிறாரு, உட்கார்ந்துருக்கிறாரு, நின்ற கோலத்தில் இருக்கிறாரா, சயன கோலத்தில் இருக்கிறாரா, அந்த கோயில் விசேஷம் என்னன்று தெரியாது. தெரியாமலே ஜஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே அந்த கோயில் பார்த்துட்டு வந்தால் அதில் ஒன்றும் புரியாது. ஒரு கோயிலுக்கு போகணும்னா அந்த தல வரலாறு புக்கு வாங்கி நீங்கள் கொஞ்சம் படிங்க. படிங்க படிச்சிங்கன்னா படித்த பிறகு நீங்கள் அந்த கோயில் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் என்னென்ன விசேஷம் இருக்குது தெரியும். அது மாதிரி கூடல் அழகர் பெருமாள் ஒரு திவ்ய தேசம், அங்கே நவகிரகம் இருக்குது. அங்கே நவகிரக சந்நிதி தனியாக இருக்குது. நீங்கள் போகும்போது அடுத்த தடவை போகும்போது பாருங்கள். அதனால் வைஷ்ணவ கோயில்களில் இருக்குது. இப்போது கட்டுறவங்களே லேட்டஸ்ட்டாக அந்த கோயில்களில் எல்லா சந்நிதியும் வைக்கிறாங்க. சிவன் சந்நிதி வைக்கிறாங்க, பெருமாள் சந்நிதி இருக்குது, ஐயப்பன் சுவாமி ஐயப்பன் சந்நிதி இருக்குது, முருகன் சந்நிதி இருக்குது, எல்லா ச சித்தர்கள் சந்நிதி முத கொண்டு கூட வைக்கிறாங்க இப்போ. அந்த அளவுக்கு இப்போ உள்ள மக்கள். இது என்னென்னா வைக்கக்கூடாது, இங்கே இங்கே தான் சந்நிதி சிவன் கோயில் தான் நவகிரகம் வைக்கணும் என்று ஒரு இதெல்லாம் இல்லை. அதாவது இது எப்படின்னா அந்த அந்த யுக அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள், ஏன்னா ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் முந்தி வாழ்ந்த மக்கள், அவர்கள் மனநிலை நமக்கு தெரியாது. இப்போ வாழ்கிற மக்கள், இனி வரப்போகிற மக்கள் என்னென்ன செய்வார்களோ அதுவும் தெரியாது. ஆகவே நீங்கள் நெக்ஸ்ட்டு மதுரை போகும்போது மதுரை கூடலழகர் பெருமாள் போனீங்கன்னா அங்கே நவகிரக சந்நிதி இருக்குது, நன்றாக நீங்கள் சேவிக்கலாம். அதனால் வைஷ்ணவ கோயில்கள் இருக்காது என்று அர்த்தமில்லை.
இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜஸ்ட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. மங்களானி பவந்தி.